சமயன சாமி கோவில் விழாவை முன்னிட்டு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது.
ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர் மாடு புடி மாடு வாப்பா.
மாடு எல்லை கோடு தாண்டி தம்பி.
பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, பிரைஸ் கொடுக்காத.
டேய்,
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு புடி.
அண்டா அண்டா கொடுத்துடா.
இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வாகனங்களில் கொண்டுவரப்பட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகளும் நூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். போட்டியில் வாடிவாசல் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக மாடுகள் அவிழ்த்துவிடப்பட்டன. சீறி பாய்ந்து சென்ற காளைகளை காளையர்கள் திமிலை கட்டியணைத்து தங்களது வீரத்தை மெய்ப்பித்தனர். போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து காளைகளின் உரிமையாளர்களுக்கும் சில்வர் அண்டா பரிசாக வழங்கப்பட்டது. அதேபோல் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் டைனிங் டேபிள், கட்டில், அண்டா, ரொக்கப்பணம் பரிசாக வழங்கப்பட்டது. இப்போட்டியில் காளைகள் முட்டியதில் மாடுபிடி வீரர்கள், பார்வையாளர்கள் என இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதில் நான்கு பேர் மேல் சிகிச்சைக்காக மானாமதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
தங்க காசு வாங்கிக்க மாட்டுக்கு, தங்க காசு வாங்கி போடா. தொட்டுப்பார். சூப்பர் அண்டா வாங்கி. கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தொட்டுப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். சூப்பர் அச்சா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு சூப்பர். மாடு வெடி போச்சு.
மாடு திரும்பி வருது.
மாடு ரிட்டன் பா. ஒரு அண்டா வாங்கி பாப்பா.
மாட்டுக்கார அண்டா வாங்கி பாப்பா.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு அண்டா. குட்ட சூப்பர்ப்பா, ஓடுப்பா.
அண்டா பிடிப்பா.
வெள்ளைக்காடு வெள்ளையாடு, வெள்ளைக்காடு வெள்ளை அடிச்சிருக்கு சாடு.
மாடு சுத்தினா குக்கர்ப்பா.
சீமை பசியாபுரம் மாடு வீரர் மூர்த்தி மாடு.
மாடு சுத்தினா குக்கரு.
ஏழ ஒண்ணுமா இருக்கணும்.
மாடு வருது.
வாங்க. சூப்பர் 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 மாடு பிடிவாரு. ஓடியா தங்க ஓடியா.
மாட்டாங்க.
சூப்பர் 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 மாடு பிடிவாரு ஓடியா. அதனாலதான் பிரைஸ் போட மாட்டான். உள்ள விட மாடு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற அண்டா வைக்க.